ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். பாபாவின் அற்புதங்கள், நம்ம சாயோட அற்புதங்களில் இன்னைக்கு இரண்டாவது நாள் பதிவு. நேற்றைய பதிவு நம்ம எல்லாருக்கும் நிறைய விஷயத்தை ஞாபகப்படுத்தியிருக்கோம். நம்ம முதல்ல எப்படி பாபாவால் கட்டி இழுக்கப்பட்டோம், பாபாவை உணர்ந்த அந்த ஒரு தருணம் நீங்கள் எல்லோரும் நினச்சி பார்த்துருப்பீங்க. மீண்டும் ஒரு முறை அந்த ஒரு தருணத்துக்குள்ளே ஆத்மார்த்தமாக வந்து போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி போயிட்டு வரும்போது நமக்கு அந்த உணர்வு ஏற்படும் போது நம்ம கண்களிலிருந்து நீர் வந்திருக்கோம். முதன் முறையாக பாபா கோவிலுக்கு போயிட்டு அவரோட திரு உருவத்தை தரிசனம் செய்யும் பொழுது நம்ம அந்த பிரார்த்தனைகள் இல்லை ஏதாவது கேள்விகள் எதாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் மறந்து நம்மளோட கண்களிலிருந்து அதுவாகவே தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் அழுகுறோம், எதுக்கு அழுகுறோன்னே தெரியாமல். இன்னும் ஒரு சில பேரும் மாத கணக்காக பாபா கோயிலுக்கு போகணும், ஷீரடிக்கு போகணும், அங்கே போயிட்டு என்னோடய குறையெல்லாம் அவர்கிட்ட சமர்ப்பிக்கணும், என்னோடய பிரார்த்தனையை நான் வரிசையாக எழுதிக்கிட்டுலாம் போவாங்க. இந்த இந்த மாதிரி இந்த இந்த பிரார்த்தனையெல்லாம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே மறந்து போயிடும். என்னடா பண்ணோம் அப்படின்னு பார்த்தா அங்கே போயிட்டு பாபாவை கண்குளிர பார்த்து மெய் சிலிர்த்து அந்த சிலிர்ப்போடு வெளியே வருவாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அதுக்கப்புறமா கோயிலை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா தான் தெரியும், பாபா கிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சோமே, இதெல்லாம் கேட்கணும்னு நினச்சோமே, எழுதிலாம் வச்சுருந்தோமே, எல்லாமே மறந்து போச்சு அப்படின்னு. எதுவுமே மறக்கலைங்க, எதுவுமே மறக்கலை. நம்ம ஆத்மார்த்தமாக எல்லாமே அவர்கிட்ட வந்து போயிடும், சரிங்களா? அந்த ஒரு உணர்வுனால தான் நம்ம கண்களிலிருந்து நீர் வந்திருக்கோம். அந்த ஒரு உணர்வு நமக்கு எப்படி அந்த உணர்வு ஏற்படுதுன்னா பாபானால தான். அந்த பூர்வ ஜென்ம பந்தம் வந்திருக்கு, அதுதான் உண்மை. இப்படிப்பட்ட ஒரு உணர்வு ஒரு சாய் பக்தருக்கு நடந்தது. எப்போனா 1910வது வருடம் பாபா ஷீரடியில் இருக்கும் பொழுது பாபாவை பார்க்கறதுக்காக ஒரு பக்தர் ஆவலாக போகிறாரு. ஏன் பார்க்க போகிறாரு, எதுக்கு பார்க்க போனார், அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அதை தான் இந்த பதிவில் முழுவதுமாக அதை பார்க்க போகிறோம். மும்பையில் லக்ஷ்மி சந்த்னு ஒருத்தர் இருக்கார். லக்ஷ்மி சந்த் அவருக்கு பாபா பற்றி எதுவுமே தெரியாது. ஷீரடியில் பாபான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மிகப்பெரிய ஒரு ஞானி, ஒரு குரு, ஒரு கடவுள், இது எதையுமே தெரியாது. அவரோட அற்புதங்கள் இது எதுவுமே அவருக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் 1910வது வருடம் ஒரு நாள் ஒரு கனவு வருது. அதில் ஒரு வயதான தோற்றத்தில் நம்ம பாபா அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. ஆனால் அது பாபாங்கிறது அவருக்கு தெரியாது, சாயி தான் காட்சி கொடுத்தாருங்கிறது தெரியாது. யாரோ ஒரு வயதானவர் காட்சி கொடுக்குறாரு.
அந்த கனவு வர்றதுக்கு முன்னாடி பாபா பற்றி எதுவும் தெரியாது. பாபாவோட அந்த உருவ படம் கூட அவர் வந்து பார்த்தது கிடையாது. நேர்லேயும் சந்திச்சது கிடையாது, ஷீரடிக்கும் போனது கிடையாது, ஒரு உருவ படம் கூட வந்து பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து அந்த கனவு வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது, ஒரு உணர்வு வந்து கொடுக்குது, ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு ஒரு புத்துணர்ச்சி. காலையில் எந்திரிக்கும் போது ஒரு வயதான உருவத்தில் ஒருத்தர் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு ஏற்படுது. ஏன்னா தெய்வத்தை பார்த்துருக்காருல, ஆனால் என்ன எது எதுவுமே புரியல அவருக்கு. இவருக்கு ஒரே குழப்பம், யார் இந்த முதியவர், என்னோட கனவுல வந்திருக்காரு, எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஏன் எனக்கு இவரை பார்த்தோன்னே எனக்கு இப்படி ஒரு சந்தோஷம், இன்றைக்கி அதிகாலையில் எனக்கு இப்படி ஒரு கனவு வந்திருக்கு, யார் அந்த முதியவர்னு அவருக்கு ஒரே குழப்பம். ஆனால் அதற்கான விடை அவருக்கு ஒரு வாரத்திலே வந்து கிடச்சிருது. ஒரு வாரம் கழித்து அவர் வசிக்கும் அந்த மும்பை பகுதியில் தாஸ்கன் அவர்கள் வந்து ஒரு கீர்த்தனை நிகழ்ச்சிக்கும் வந்து சத்சங்கம் செய்வதற்காகவும் வராரு. அவர் எப்போ வந்தாலும் என்ன பண்ணார், கூடவே வந்து பாபாவோட உருவ படத்தை வந்து எடுத்துக்கிட்டே வருவார். எடுத்துகிட்டு வந்து பாபாவோட படம் வைத்து அதுக்கு வந்து பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் கீர்த்தனை பாடல்கள் வந்து பாட ஆரம்பிப்பார். பாபாவோட பற்றின பாடலும் பாடுவார், பாபா பற்றிய கதைகளும் சொல்லுவார், கூடவே பாண்டுரங்கன் பெருமாள் பற்றின பாடல்களும் பாடுவார், கிருஷ்ணன் சம்மந்தப்பட்ட பாடல்களும் பாடுவார். இப்படி எந்த கடவுளை வணங்கினாலும் கூடவே என்ன பண்ணுவார், பாபா பற்றின பாடல்கள் பாடாமல் இருக்க மாட்டார். அதே மாதிரி அவரோட அற்புதங்களையும் மக்கள்கிட்ட வந்து சொல்லுவார். இதுதான் அவரோட முழு வேலையும். தாஸ்கனை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிறைய வந்து பார்த்துட்டோம். இதுதான் அவர் ஃபுல்லாக வந்து செஞ்சிட்ருக்காரு, இந்த வேலையை தான். அந்த கீர்த்தனை நிகழ்ச்சியில் இவர் போய் பங்கெடுக்கிறாரு. ஏதோ எதாச்சியாக வந்து அங்கே போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சி அங்கே வந்து போகிறாரு. அங்கே அந்த உருவ படத்தை பார்க்குறாரு. தாஸ்கனு வைத்து சாமி கும்பிட்டுட்டு கீர்த்தனை பாடிட்டு சத்சங்கம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை பார்த்த லக்ஷ்மி சந்துக்கு எப்படி இருந்துக்கும் நினச்சி பாருங்கள். அந்த உணர்வை எப்படி நம்ம வந்து வார்த்தையால் விவரிக்க முடியும்? அவருக்கு ஒன்றும் புரியல. ஆஹா, நம்ம கடவுளை வந்து இவரா, இந்த மகானா, இவரை பற்றி தான் நம்ம வந்து காதால் வந்து கேட்டுட்டு இருக்கோமா, இவ்வளோ அற்புதங்கள் வந்து நடத்தி கொடுத்துருக்காரா, நடத்திக்கிட்டு இருக்காரு, ஷிரடியில் இருக்காரா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. மெய் சிலிர்த்து போகிறாரு. அவரோட மகிழ்ச்சியை அவரால் வந்து வெளிப்படுத்த முடியல, அவரால் கட்டுப்படுத்த முடியல. இந்த நிமிஷமே நம்ம வந்து ஓடி போகணும், ஷீரடிக்கு போயிட்டு அந்த மகான் காலில் விழுவணும், அவரோட ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு அவர் அந்த துள்ளி குதிக்கிறார். ஏன்னா கடவுளே காட்சி கொடுத்துருக்காரு. அந்த அடுத்த ஒரு வாரத்தில் அவர் யாருன்னு தெரிய வருது. எப்படி இருக்கும் அந்த ஒரு உணர்வு நினச்சி பாருங்களேன்.
நேராக அவரோட நண்பர் வீட்டுக்கு போகிறார். சங்கர் ராவ்னு அவரோட நண்பர், அவரும் மும்பையில் தான் இருக்கார். நேராக அங்கே போகிறாரு. நான் ஷீரடிக்கு போகிறேன், நீ என் கூட வரியான்னு போய் கேட்குறாரு. சங்கர் ராவ் என்ன சொல்கிறாரு, நானே ஷீரடிக்கு தான்ப்பா கிளம்பிட்டு இருக்கேன், நீ என் கூட வா அப்படின்றாரு அவர். இவர் என்ன லட்சுமி சந்தர் என்ன சொல்கிறார், நான் ஷீரடிக்கு போகிறேன், என் கூட நீ வரியான்னு கேட்கறதுக்காக நண்பரை போய் பார்க்குறாரு. ஆனால் சங்கர் ராவ் என்ன சொல்கிறார், நானே ஷீரடிக்கு போகிற மாதிரி தான் பிளானில் இருக்கேன், நீ வேணா என் கூட வான்னு அவரு கூப்பிட்றாரு. எப்போதுமே பாபாவுக்கு இந்த ஒரு பழக்கம் வந்து இருக்குங்க. நம்ம ஷீரடிக்கு போகிறோம் அப்படின்னா கூடவே என்ன பண்ணுவார், நமக்கு எல்லாமே ஏற்பாடு செய்து கொடுத்துருவார். கிளம்புற வரைக்கும் தான், ஆஹா வெளியூராக இருக்கே, மொழி பிரச்சனை அது இதுன்னு. ஆனால் கிளம்பிட்டோம், கிளம்பணுங்கிற அந்த எண்ணம் வந்துருச்சு, வீட்டை விட்டு இறங்கிட்டோம் அப்படின்னா அவர் பாட்டு கூப்பிட்டு போயிடுவார். என்னை கூப்பிட்டு போனார் பார்த்தீங்களா 108 கோவிலுக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து போனோமே, நீங்களாம் ஆத்மார்த்தமாக வந்தீங்களே, நம்மளாம் நினச்சா பார்த்தோம். அது மட்டுமா, 108 திவ்ய தேசம் அனுப்பி வச்சார். யாரால முடியும், அதான் நம்மளோட சாயி. அப்படிப்பட்ட சாயி என்ன பண்ணுறாரு, சங்கர் ராவோட சேர்த்து வைக்கிறாரு. சங்கர் ராவுக்கு ஒரு வழி துணையாக இப்போ வந்து யார் வந்துட்டா, லட்சுமி சந்த் வந்துட்டாரு. லட்சுமி சந்துக்கு துணையாக சங்கர் ராவ் வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்புறாங்க, ஷீரடி கிளம்புறாங்க. ஆனால் லட்சுமி சந்துட்டு வந்து பணம் இல்லை. இவர் லட்சுமி சந்த் என்ன பண்ணுறாரு, உடனடியாக தன்னோட மாமாவை போய் சந்திக்கிறாரு. 15 ரூபாய் வந்து கடன் வாங்குறாரு. கடன் வாங்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரெயின் ஏறிட்டாங்க. கோபர்கான் வரைக்கும் ட்ரெயினில் வந்து போகிறாங்க. மும்பையிலேருந்து கோபர்கானுக்கு, ஷீரடியிலேருந்து சரியாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும் கோபர்கான்கிற அந்த ஊர். அது வரைக்கும் தான் வந்து ட்ரெயின் வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து ஷீரடிக்கெல்லாம் ட்ரெயின் வந்து கிடையாது. அப்போ கோபர்கான் வரைக்கும் ட்ரெயினில் வந்து போயிட்டுருக்காங்க. போகும்பொழுது என்ன பண்ணுறாங்க, பாபாவை பற்றின கீர்த்தனை பாடல்கள்லாம் பாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோபர்கானில் போகிறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஷீரடியில் போயிட்டு பாபாவை சந்திப்பதற்காக தான் வந்து போயிட்டுருக்காங்க. கோபர்கான் வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து போகணும் அவங்க எல்லோரும். அப்படி போகிற பாபாவை பார்க்க போகிறவங்கள்ட்ட அப்புறம் இந்த ஷீரடி மக்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் பார்த்து இவங்க என்ன பண்ணுறாங்க, பாபாவை பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. பாபா என்னென்ன செஞ்சுருக்காரு, அதிசய அற்புதம், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. பேசிக்கிட்டே போகிறாங்க பாபாவை பற்றி. எப்படியாவது பாபா பக்கத்தில் போயிடணும், பாபா கூட ரொம்ப நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவர் பக்கத்துலேயே இருந்து அவரோட முழு ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. போகும்பொழுது தான் அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, லட்சுமி சந்துக்காக கிளம்பி வர அவசரத்தில் பாபாவுக்கு நம்ம எதையுமே வாங்கிட்டு வராமல் வந்துட்டோமே, எந்த ஒரு பழமும் வந்து வாங்கலையேன்னு. கொய்யா பழம் விற்றுட்டு வர்றாங்க. இவர் நினைக்கும் போதே ஒரு அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, வயதான ஒரு அம்மா வந்து கொய்யா பழம் விற்றுக்கிட்டு வராங்க. ஷீரடிக்கு போனவங்க நல்லா தெரிஞ்சிருக்கும், கொய்யா பழமும் மாதுளம் பழமும் அங்கே அவ்வளோ ஃபேமஸ்ஸு.
இந்த கொய்யா பழம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கையில் பிடிக்க முடியாது, அவ்வளோ பெருசாக இருக்கும். 365 நாளும் கொய்யா பழம் அங்கே விற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஷீரடி பக்கத்தில் துவாரகாமாய்க்கு வெளியே அந்த டீ ஷாப் கேன்டீன்லாம் இருக்கும். அங்கெல்லாம் போனோம் அப்படின்னா அப்படியே வழிப்பாதையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கொய்யா பழமாக விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த முறை ஷீரடி போகும்போது நான் காமிக்கிறேன், ஒவ்வொரு பழமும் எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். அந்த கொய்யா பழம் விற்றுட்டு வராங்க ஒரு அம்மா, வயதான பெண்மணி. அவங்கள்ட்ட கொஞ்சம் பணம் கொடுத்து, அம்மா கொய்யா பழம் கொடுங்கம்மா, நான் பாபாவை பார்க்க போகிறேன், நல்ல பழமாக எடுத்து கொடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் பழத்தை எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் இவரும் வாங்கி வச்சுக்கிறாரு. வாங்கி வச்சதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கூடையில் இருந்த மீதி பழம் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, என்னோட சார்பாக நீங்கள் பாபா கிட்ட போய் சமர்ப்பணம் பண்ணிடுங்க அப்படின்னு. எப்படி நம்மளாம் கோவிலுக்கு போக முடியலனாலும் கோவிலுக்கு பயணம் போகிறவங்கள்ட்ட நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது கொடுத்து திருப்பதிக்கு போகிறவங்களாம் காணிக்கையெல்லாம் கொடுத்து அனுப்புவோம்ல, இந்த காணிக்கையை வீடு திருப்பதி உண்டியலில் போட்டுருங்க, அந்த மாதிரி பாத யாத்திரை போகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புவோம். அந்த மாதிரி அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பாபாவுக்கு போயிட்டு நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு என்னோட சார்பாகவும் இந்த கொய்யா பழத்தை வந்து சமர்ப்பணம் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சார்புக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த கூடை முழுவதும் இருக்க கொய்யா பழத்தை முழுவதுமாக கொடுத்துட்றாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா பாருங்க, கிளம்புறதுலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இவர் சங்கர்ராவ் வீட்டுக்கு போகிறாரு, அவரோட நண்பர் வீட்டுக்கு போயிட்டு ஷீரடிக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டா அவரு என்ன பண்ணுறாரு, இவருக்கு முன்னாடி அவரு கிளம்பிட்டு இருக்காரு. இங்கே என்னன்னு கொய்யாப்பழம் வாங்க போனால் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இவங்க கொய்யாப்பழம் வாங்கினதோட மட்டும் இல்லாமல் அவங்க வேற தனியாக வேற கொடுத்து விடுறாங்க. எல்லாமே இவருக்கு வந்து புதுசாக இருக்குது இந்த அனுபவம்லாம். ஏன்னா முத முத பார்க்க போகிறாங்க, பார்க்க போகும்போது வந்து இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவரால் வந்து கட்டுப்படுத்த முடியல. எப்படா ஷீரடிக்கு போவோம், எப்படா தரிசனம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு வழியா ஷீரடிக்கும் போய் சேர்ந்துடுறாங்க. ஷீரடிக்கு போனோடனே பாபாவுக்கு வந்து பூஜை செய்வதற்காக அந்த பூ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குறாங்க பூஜை செய்வதற்காக. வாங்கிட்டு அவரும் சங்கர்ராவும் என்ன பண்ணுறாங்க, பாபாவை தரிசிப்பதற்காக போகிறாங்க. பசி, தூக்கம், தாகம் இது எல்லாம் மறந்துருச்சு அவங்களுக்கு. ஏன்னா அந்த பயண களைப்பு எல்லாம் எதுவுமே இல்லை. பாபாவை போய் தரிசனம் செய்யணும், பாபாவை போய் பார்க்கணும், அது ஒன்று தான் ஓடிக்கிட்டு இருக்கு அவங்க மனசில். அப்படி அவங்க போகிற நேரம் சரியாக பாபாவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் இவங்களோட பங்குக்கு லக்ஷ்மி சந்தும் சங்கர்ராவும் இவங்களோட பங்குக்கு என்ன பண்ணுறாங்க, இவங்க கொண்டுட்டு போன பூஜை பொருட்கள் இதெல்லாம் வச்சு இவங்களும் வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க பாபாவுக்கு. அதுக்கப்புறம் இருவரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, பாபாவோட காலடிகள் வந்து அமர்றாங்க. அப்போது லக்ஷ்மி சந்துட்டு வந்து பாபா கேட்குறாரு, எல்லார் முன்னாடியும் கேட்குறாரு, இந்த முட்டாளு என்னை பற்றின பஜனை பாடல்லாம் பாடினான் ட்ரெயினில் வரும்போது, பாடிட்டு மற்றவர்கள்ட்ட போயிட்டு ஏன் என்னை பற்றி விசாரிக்கணும்? இவங்க என்ன பண்ணாங்க, இப்போ ட்ரெயினில் வரும்போது பஜனை பாடல்கள், அதாவது கீர்த்தனை, பாபா பற்றின கீர்த்தனை பாடல்கள்லாம் பாடிட்டு அங்கே வர மற்ற பயணிகள்கிட்டலாம் போயிட்டு கேட்டாங்களா, அந்த ஊர்க்காரங்கள்ட்டெல்லாம் பாபாவை பற்றி. அதை பாபா வந்து குறிப்பிட்றாரு, இவனே என்னை பற்றி கீர்த்தனையெல்லாம் பாடினான், அதுக்கப்புறம் எதற்கு வந்து அங்கே இருக்கவங்கள்ட்ட என்னை பற்றி விசாரித்தான்? நேரில் வந்து அவனே பார்த்துக்க வேண்டியதானே, இங்கே தானே வந்துக்கிட்டு தானே இருக்கான், அவனே அவனோட கண்ணால் பார்க்க வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு விசாரிக்கணும்? அது மட்டும் இல்லாமல் நீ உன்னோட கனவுல பார்த்த உருவம் நிஜமா பொய்யா என்ன ஏதுங்கிறத நீயே நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்கிற கேள்வி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் கேட்குறாரு, எதற்காக நீ கடன் வாங்கிட்டு வந்த, அப்படி என்ன பார்க்க வேண்டிய அவசியம் என்ன நேர்ந்தது, இப்போது உன்னோட ஆசை நிறைவேறிச்சா அப்படின்னு கோபமாக கேட்குறாரு. ஏன்னா பாபாவுக்கு வந்து பிடிக்கல இவன் கடன் வாங்கிட்டு வந்தது. லட்சுமி சந்த் வந்து கடன் வாங்கிட்டு வந்து பாபாவுக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா நீ உனக்கு கனவுல வந்துட்டேன், ஆத்மார்த்தமாக நான் தாங்கிறதையும் வந்து உனக்கு வந்து சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்துலேயும் வந்து நான் தான் அப்படிங்கிறத வந்து நீயும் வந்து உணர்ந்துட்ட. ஏன்னா வந்து அந்த கீர்த்தனை நிகழ்ச்சியில் நீ கலந்துக்கிட்ட, தாஸ்கனு அவர்கள் வந்து அந்த பாடின அந்த பாடல்லாம் நீ வந்து கேட்டுட்ட. அப்படி இருக்கும் பொழுது நீ எதுக்கு கடனை வாங்கிட்டு என்னை நேரடியாக சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீ ஏன் கடனை வாங்கிட்டு வந்த, உன்னோட ஆசை இப்போ தீர்ந்துருச்சா அப்படின்னு கோபமாக கேட்குறாரு. ஏன்னா பாபாவுக்கு வந்து பிடிக்காது புனித யாத்திரைக்கு போகிறதுக்காக கடன் வாங்குறது, கோவிலுக்கு போகிறதுக்காக கடன் வாங்குறது, பண்டிகையை கொண்டாடுவதற்காக கடன் வாங்குவது, இந்த மாதிரிலாம் கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதுன்னு பாபா வந்து எதிர்பார்ப்பார், சொல்லுவார். அதான் தன்னோட பக்தர்கள்ட்டையும் எதிர்பார்ப்பார். ஒரு குருவாக அவர் வந்து அதான் மற்றவங்கள்ட்ட சொல்கிறாரு இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக. லக்ஷ்மி சந்துக்கு ஒன்றும் புரியல. ஆஹா, என்னடா இது, நம்ம கடன் வாங்கிட்டு வந்தது இவருக்கு எப்படி தெரியும்? என்னமோ நேரில் வந்து சாட்சி கையெழுத்து போட்ட மாதிரி சொல்கிறாரு இந்த மனுஷன். எப்படி இது சாத்தியம், எப்படி சாத்தியம் இது? ஏன்னா முதல் முறையாக பாபாவை தரிசிக்க போகிறாரு. அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா அப்படின்னா இவர் என்னமோ சாட்சி கையெழுத்து போட்டு நமக்கு 15 ரூபா கடன் வாங்கி கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் நேரில் பார்த்த மாதிரி கனவுல வந்ததுலேருந்து வரிசையாக சொல்கிறாரு. ட்ரெயினில் வந்து விசாரித்தது எல்லாத்தையும் சொல்கிறாரு இவர். அப்படின்னா அவருக்கு வந்து அப்படியே கை காலம் வெள்ள வெளுத்து போகுது. எப்படி இருக்கும் அந்த ஒரு மாதிரி அந்த ஷிவரிங் ஆகும் தெரியுமா? அது நமக்கு இப்போ வந்து பாபா வந்து கடவுளாக வந்து நினைக்கிறோம், அது ஒரு மாதிரி. ஆனால் நேரில் ஒருத்தர் சந்திக்கும் பொழுது இந்த மாதிரி நேரில் ஒருத்தர் வந்து பேசினா எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வாக இருக்கும். இப்போ நம்ம அனுபவிக்கிற உணர்வாக இருக்காது. நம்ம நிறைய கதைகள்லாம் கேட்டுட்டோம், நம்மளும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டோம். ஆனால் நேரில் ஒரு பாபா ஒரு உருவமாக நம்மக்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இவர் கைகாலான விளவெழுத்து போச்சு.
நடுங்குறாரு. இப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இயல்பு நிலைக்கு வந்து திரும்புகிறாரு. லக்ஷ்மி சந்திட்ட பாபா சொல்கிறாரு, ஷிரடியில் வந்து நீ வந்து ஒரு 3 நாள் தங்கி இருந்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் தங்குறாரு ஷிரடியில். போன முதல் நாள் பாபா அந்த ஆரத்திலாம் எடுத்து முடிச்சுட்டு கிளம்பும்போது அங்கே வந்து ஒரு பிரசாதத்தில் வந்து இவருக்கு வந்து ஒரு சன்சாங்கிற ஒரு பிரசாதத்தை வந்து சாப்பிட்றாரு. அந்த பிரசாதம் வந்து அவ்வளோ ருசியாக இருக்குது சன்சா. அதில் வந்து அவர் வந்து ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அவருக்கு வந்து பிடிச்சி போயிருந்தேன் சன்சாவோட டேஸ்ட்டு. மூன்றாவது நாளும் அந்த மூன்றாவது நாள் கிளம்ப போகிறாங்க. 3 நாள் ஷிரடியிலேருந்து இருக்காங்க. அந்த மூன்றாவது நாள் வந்து அவங்க வந்து கிளம்பணும். அன்னைக்கு வந்து அதே பிரசாதம் வேணும்னு அவர் வந்து எதிர்பார்க்குறாரு. ஏன்னா சன்சா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதே பிரசாதம் கிடைக்குமான்னு பாபா கிட்ட வந்து உட்காந்துருக்காங்க. மசூதியில் அமர்ந்திருக்கும் போது பாபா கிட்ட போய் உட்காந்துருக்கும் பொழுது பொதுவாக பாபா வந்து எதையும் கேட்க மாட்டார். நைவேத்தியம் பண்ணுற போது இதை கொண்டுட்டு வாங்க அதை கொண்டுட்டு வாங்கன்னு எதையும் கேட்க மாட்டார். ஆனால் அன்னைக்கு என்ன பண்ணுறாரு வித்தியாசமாக பாபா லக்ஷ்மி சந்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே என்ன பண்ணுறாரு, எனக்கு வந்து சன்சா வேணும் அப்படின்னு பாபா வந்து வாயை திறந்து கேட்குறாரு. சன்சா கொண்டுட்டு வாங்க நைவேத்தியம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி எனக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பாபா கேட்டால் கிடைக்காமையே போயிடும். உடனே என்ன பண்ணுறாங்க, 2 பானைகள் நிறைய சன்சா வந்து கொண்டுட்டு வராங்க. அதை வாங்கிய பாபா என்ன பண்ணுறாரு, அதுலேருந்து ஒரு சன்சாவை எடுத்து லக்ஷ்மி சந்திட்ட கொடுத்து, இதை தானே எதிர்பார்த்த, இதை தானே சாப்பிட்ணுன்னு விரும்பின, நல்லா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்போட ஒரு சன்சாவை எடுத்து கொடுக்குறாரு லக்ஷ்மி சந்துக்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் பாபா இன்னொரு விஷயம் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, லக்ஷ்மி சந்தை பார்த்து சொல்கிறாரு, நீ முதுகு வலியால் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்க, உனக்கு வந்து முதுகு வலி இருக்குது எனக்கு தெரியும், நான் கொடுக்குற மருந்தை கொஞ்சம் நீ போட்டுக்கோ, எல்லாம் சரியாயின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி சந்துக்கு ஒரு மருந்தும் வந்து கொடுக்குறாரு. லக்ஷ்மி சந்துக்கு முதுகு வலி இருப்பதை வந்து அவர் கூட வந்திருக்கிற சங்கர் ராவுக்கு கூட அவன் தெரியாது. அவர் வந்து யார்ட்டையுமே சொல்லலை. அவருக்கு மட்டும் தெரிந்த ஒரு விஷயம் பாபாவுக்கு எப்படி தெரியும்? அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட அந்த சன்சா அதுவும் பாபாவுக்கு எப்படி தெரிய வந்தது? இப்படி அவருக்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி. ஆனால் இதை எல்லாத்தையும் தாண்டி இவருக்கு என்னமோ கண்கட்டி வித்தை மாதிரி தெரியுது. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? சாத்தியம் இல்லாதது. என்னோட மனசுல நினைக்கிறது எல்லாமே இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? ஒரு பக்தனோட மனசு என்ன பாடுபடுது, அவனுக்கு உடல்ல என்ன வியாதி இருக்கு, அவன் என்ன ஆசைப்படுறான், எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். அப்படிப்பட்ட பாபா நம்மளோட சாயி. இது மூலமாக நம்ம எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்த்து லக்ஷ்மி சந்த் வந்து திக்குமுக்காடி போறாரு. என்ன சொல்றதுனே தெரியல. அன்னைக்கு இரவு மசூதியிலிருந்து சாவடிக்கு ஊர்வலமாக பாபா வந்து அழைத்து செல்லப்படுறாரு. அப்போது பாபாவுக்கு வந்து கடுமையான இருமல் ஏற்படுது.
அதை பார்த்து லக்ஷ்மி சந்த் வந்து பாபாவுக்கு வந்து திருஷ்டி பட்டிருக்கலாம், அதனால இருமலில் வந்து அவதிப்படுறாருன்னு தன்னோட மனசுலேயே வந்து நினைக்கிறாரு. அடுத்த நாள் காலை பாபா வந்து லக்ஷ்மி சந்த் வந்து பார்த்து வந்து கிளம்ப போகிறாரு. பார்த்துட்டு சொல்லிட்டு போக போகிறாரு. இன்னும் 3 நாள் தங்கிட்டாரு. 4வது நாள் வந்து பாபா கிட்ட சொல்லிட்டு வந்து கிளம்புறதுக்காக அங்கே வந்து போகிறாரு. அப்பொழுது பாபா அவரை பார்த்து, எனக்கு திருஷ்டி பட்டுருச்சுப்பா, அதனால தான் இருமுனேன் அப்படின்றாரு. இதை கேட்டதும் லக்ஷ்மி சந்த் வந்து மெய் சிலிர்த்து போகிறாரு. தான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் பாபா அறிந்துள்ளார் அப்படின்னு இவர் மனசில் நினைக்கிறது எல்லாமே பாபாவுக்கு தெரிஞ்சிருக்கு. பாபா அன்னைக்கு வந்து இருமி இருக்கார். அந்த ஊர்வலத்தில் எல்லாரும் பாபாவை பார்த்து ரசிக்கிறாங்க. பாபா மேலே வந்து நிறைய கண்கள் வந்து படுது. அதனால் அந்த கண் திருஷ்டினால் வந்து பாபாவுக்கு வந்து இந்த இருமல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அது கூட பாபாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதை சொல்கிறார் பாபா. அடுத்த நாள் இவர்கிட்ட வந்து விடைபெறுவதற்காக பாபாட்ட வந்து சொல்லிவிட்டு மும்பை செல்வதற்காக லக்ஷ்மி சந்த் வராரு. அப்போ பாபா வந்து சொல்கிறாரு, நான் ஏன் இருமுறேன் அப்படின்னா எனக்கு வந்து கண் திருஷ்டி வந்து பட்டிருக்கும், அதனால தான், நீ ஒன்றும் நினச்சிக்காத, நான் நல்லா தான் இருக்கேன், இது சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. லைட்டாக இருமிக்கிட்டே சொல்கிறாரு. அப்போது லக்ஷ்மி சந்த் என்ன பண்ணுறாரு, கதறி அழுகிறாரு பாபாவோட காலில் விழுந்து, சத்குரு தெய்வமே என்னை வந்து வழி நடத்துங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறாரு. இவர் மனசில் நினைக்க நினைக்க அங்கேருந்து பதில் வந்துக்கிட்டே இருக்கு. எப்படி இருக்கும், எப்படி அழாமல் இருக்க முடியும்? கண்ணீர் விட்டு கதறாரு காலில் விழுந்து, குருவே என்னை காப்பாற்றுங்க, எனக்கு உங்களோட ஆசீர்வாதத்தை கொடுங்க, எப்பொழுதும் நான் உங்கள் கூடயே இருக்கணும், உங்கள் நினைவோடையே நான் வந்து வாழணும், அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, என்னை பார்த்துக்கோங்க சாயி அப்படின்னு பாபாவோட காலில் விழுந்து கதறி அழுகிறாரு. லக்ஷ்மி சந்த் ஒரு குழந்தை மாதிரி தேமி தேமி அழுகிறாரு. சத்குருவே தெய்வமே என்னை வழி நடத்துங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அவரை முதுகில் தட்டி கொடுத்து பாபா என்ன பண்ணுறாரு, ஆறுதல் படுத்துறாரு. ஆறுதல் படுத்தி கொஞ்சம் தூக்கி விட்டு ஆசி வழங்குறாரு. ஆறுதல் கூறி அவரோட அழுகையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நீ நல்லா இருப்பாப்பான்னு ஆசீர்வதித்து என்ன பண்ணுறாரு பாபா, கொஞ்சம் உதியை எடுத்து கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாரு. அதன் பிறகு லக்ஷ்மி சந்த் வந்து அடிக்கடி ஷீரடிக்கு வரும் பக்தர்களோட ஒருவராக அந்த சிட்டுக்குருவிகள் கூட்டத்தில் ஒரு சிட்டுக்குருவியாக அவரும் வந்து ஐக்கியமாகிறாரு. இதுவரைக்கும் இந்த பதிவை கேட்டவங்களுக்கு ஆத்மார்த்தமாக நிறைய விஷயங்களை பாபா வந்து புரிய வச்சிருப்பார். ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு உணர்வுகள் வந்து ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு எப்படிப்பட்ட உணர்வை கொடுத்ததுன்னு இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த அற்புதத்தில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.